நமஸ்தே, ஹாய் ஆல். எங்களோட சேனலில் ஒரு பைனாப்பிளை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கோம். ஒரு பைனாப்பிள் கட் பண்ணுறதுங்கிறது ட்ரிக்கியான ஒரு விஷயம்தான். ஆனால் அது வந்து ரொம்ப சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஹஸ்பண்டு. அவங்க வந்து பைனாப்பிளை கட் பண்ணுறதான வீடியோவை தான் ஸ்டெப் பை ஸ்டெப் கைடோட நாங்கள் போட்டிருக்கோம். முதல்ல அவங்க சொல்லுவாங்க, முதல்ல அந்த டாப் அண்ட் பாட்டம் அதை வந்து ஸ்லைஸ் ஆஃப் பண்ணிடணும் அந்த பைனாப்பிளை. அதாவது ஒரு inch from both the ends, அதாவது டாப்லேருந்து ஒரு இன்ச்சு பாட்டம்லேருந்து ஒரு இன்ச் போல் அதை வந்து நம்ம அந்த டாப் அண்ட் பாட்டத்தை ரிமூவ் பண்ணி அதை ஸ்லைஸ் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த பைனாப்பிளை அப்படியே அப்ரைட்டாக நிற்க வைக்கணும். ஒரு பெரிய கட்டிங் போர்டு மேலே நல்லா அதை வாஷ் பண்ணிவிட்டு அது கட்டிங் போர்டு மேலே அந்த பைனாப்பிளை அப்படியே அப்ரைட்டாக நம்ம நிற்க வைக்கணும். நிற்க வச்சுட்டு அந்த சைடில் இருக்கக்கூடியதான அந்த ஸ்கின்னை அப்படியே ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணும் and follow the curve of the fruit. அதுதான் அவங்களோட அட்வைஸு. அண்ட் வந்து அதுக்கப்புறம் இது இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறதான நைஃப் வந்து நல்ல பெரிய ஷார்ப் நைஃபாக இருக்கணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு டஃப் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் இருந்ததுன்னா, அதாவது ஒரு அந்த ஸ்கின்னோட ப்ரௌன் ஸ்பாட்ஸ் இருந்ததுன்னா அதை ஒரு சின்ன நைஃப் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை கார்வ் பண்ணி வெளியில் எடுத்துடலாம். நிறைய பேர் வந்து வெட்ஜஸ்ஸாக அதை சாப்பிடுவோம், பிளெயினாக சாப்பிட்றச்சே. ஸோ அதை வெட்ஜஸ்ஸாக எப்படி கட் பண்ணலாம், தின்னான வெட்ஜா திக்கான வெட்ஜா எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்காங்க அவங்க. அதே மாதிரி சப்போஸ் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணணும், சங்ஸாக கட் பண்ணணும் அப்படின்னாக்கா அதுவும் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் அவங்க காமிச்சிருக்காங்க. ஆக்சுவலி வந்து இந்த வீடியோக்கு நான் கிரெடிட்டே எடுத்துக்க முடியாது. Because like எனக்கு வந்து பைனாப்பிள் கட் பண்ணுறதுன்னா என்னன்னே தெரியாது. பட் இந்த வீடியோவை அவங்க கட் பண்ணுறச்சே நாங்கள் எடுக்கிறச்சே தான் எனக்கே வந்து ஃபுல்லாக புரிஞ்சுது எப்படி வந்து இந்த பைனாப்பிளை கட் பண்ணலான்னு. அண்ட் நீங்கள் காஸ்ட் டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பைனாப்பிளை த்ரூ அவுட் the Globe ஒரு பைனாப்பிளை அப்படியே வாங்குறதுக்கும் அந்த பைனாப்பிளை நம்ம வந்து கட்ட பைனாப்பிளாக வாங்குறதுக்கும் there is a lot of cost difference. So வந்து இந்த மாதிரியான காஸ்ட் கொடுக்கறத விட நம்ம ஹைஜீனிக்காக இதை ஏன் வீட்லேயே நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது? ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். போய் பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க.